நீ எதை சொல்ல வேண்டியதானே?
நான்லாம் பேசல சாமி.
ஏன்
ங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு நல்லது சொல்றது தப்பாடாங்கிற மாதிரி கூடாது. அவங்க நல்லதுக்காக சொல்லி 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 நான் தான் கெட்ட பேர் வாங்கி தலையில வாங்கி அதை சுமந்துட்டு இருக்கிறேன். வேண்டாம். இதுதான் நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா அது புரியணும். அந்த புரியிற கெப்பாசிட்டி கூட இல்லாதவங்களுக்கு நான் ஏன் சொல்லணும்? அது
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏ சாமி,
இன்னும் ஹாயா உட்காந்துட்டு சமைச்சாச்சா லஞ்ச் எல்லாம்?
ஆ சமைச்சாச்சு. அதனால சரி பார்த்துட்டு உட்காந்துட்டுருக்கிறேன். ஏன் இப்போ என்ன?
வேலை முடிஞ்சுன்னா அப்புறம் நான் என் துணி துவை துவைன்னு சொல்லிக்கிட்டே எத்தனை நாள் கிடக்குது, நீ துவைச்சிருக்கலாம்ல?
அதெல்லாம் முடியாது, துவைக்க முடியாது.
சரி, அட்லீஸ்ட் அது கோழிகளுக்காவது இந்த அரிசி கோதுமை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு சுத்தம் அதை அரைச்சோம்னா தான். ஏன்னா முழுசு முழுசா போடுறத விட குட்டீஸ் நிறைய இருக்குது இல்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டாதான் நல்லா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதையே அரைச்சி கொடுக்கலாம்ல.
அரைக்க முடியாது, அதுவும் அரைக்க முடியாது.
ஓ சரி, ராத்திரிக்கு என்ன டிஃபனு?
ராத்திரிக்கு ராத்திரிக்கு பார்க்கலாம். இப்போ என்ன இந்நேரத்துலையே
சரி, அட்லீஸ்ட் அதையாவது இது மாவு அரைச்சி வச்சீங்கன்னா அதையாவது ராத்திரி தோசை சாப்பிட்டுக்கலாம்ல.
அதுவும் செய்ய முடியாது, மாவும் அரைக்க முடியாது.
என்ன எல்லாம் எது சொன்னாலும் அதை செய்ய முடியாது இதை செய்ய முடியாதுட்டே இருக்கிற.
ஏடா இதெல்லாம் செய்ய கரண்ட்டு வேண்டாமாடா?
கரண்ட் வந்ததுக்கு இப்ப இல்லைன்னா என்ன, கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் செய்ய.
அட வேணே, கரண்ட்டு வராது இன்னைக்கு, சடோனுடா.
ஷட்டவுனா?
ஆ
நீ யாருமே சொல்லல.
யார் சொல்லுவா? நீ பெரிய மகராசா, உனக்கு வந்து இன்னைக்கு சடோனுன்னு உனக்கெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு சொல்லுவாங்களாக்கே.
நீ ஷட்டவுனு
நானே கரண்ட் இல்லைன்னு உட்காந்துருக்கிறேன், சும்மா உட்காந்துருக்கு, டிவி ஏதாவது படம் பார்க்கலான்னு, அதுக்கு இல்லைன்னு வழி இல்லைன்னு உட்காந்துருக்கிறேன்.
இது ஒன்று ஷட்டவுனு ஷட்டவுனுன்ட்டு. நீ ஷட்டவுன் தெரிஞ்சு வேற ஏதாவது வேலையாவது பார்த்துருக்கலாம்.
சரி, ஏதாவது இடம் இருந்திருந்தா கூட அதுங்களை போய் பார்த்துட்டு வந்துருக்கலாம்.
இடம் என்ன இங்கே பக்கத்துலேயே இருக்கும்.
ஆ
இடம் பார்க்கறதுன்னா நம்ம அவங்க வேற மொட்டையை இடம்னா இடம் வீடு கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கணுங்க கம்மி விலையில.
ஆமாம்,
அது
அதுதான் பார்க்க இன்னைக்கு எப்படி தெரிஞ்சதை போய் வேலையை முடிச்சுட்டு போயிருக்கலாம்.
அதெல்லாம் பக்கத்துல இல்லைம்மா, எல்லாம் போகணும்னா கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் தாண்டி தாண்டி போகணும். சரி, இப்போ பார்க்க போறோன்னே வச்சுக்கோ.
ஆ
இப்போ லஞ்சுக்கு அப்பா இப்போ தான் வந்திருக்குது.
ஆமாம்,
இப்போ லஞ்சுக்கு அப்பாவுக்கு அப்புறம் சோறு வேண்டாமா?
அப்பா எங்கே இப்போ இங்கே மத்தியானம் சாப்பிட்றாரு, சாப்பிட்றது இல்லை. காலையில் போனால் நைட்டு தான் வராரு. நைட்டு சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவார்.
காலையிலையும் சாப்பிட்றது இல்லப்பா.
காலையில் முக்கால்வாசி எப்பவுமே சாப்பிட்றது இல்லை, ஏதாவது ஒரு நாள் சாப்பிடுவார்.
ஆமாம், லஞ்சும் சாப்பிட்றது இல்லை.
இப்போ காலையில் சாப்பிட்றது இல்லை, லஞ்சுக்கு வரவும் மாட்டேங்கிறாரு.
ராத்திரியாவது
ராத்திரி வந்து சாப்பிட்றாரு, மத்தியானம் சாப்பிட்றது இல்லை. என்ன பண்ணுறீங்கன்னா நான் என்னமோ பண்ணிக்கிறேன், என்னால் எல்லாம் வர முடியாது, நான் நைட்டு தான் வருவேன் அப்படின்னா நான் ஒன்றும் சொல்லலை. நம்ம ஏதாவது சொல்லி ஏன் வம்பு, நீ எதை சொல்ல வேண்டியதானே?
சமப்பா. நான்லாம் பேசல சாமி, நீ பேசுற இல்ல.
ஏன் நான் பேசுகிற ஏதாவது வேணுமா கேட்க, எதை வேணுங்கிறத செஞ்சு தரேன், அதோட சரி. ஏன் நீ பேச உங்கள் அப்பா கிட்ட பேச வேண்டியது தானே, நீ அதை சொல்ல வேண்டியது தானே?
வேண்டாம். இல்லை நான் என்கிட்ட இருக்கிற ஒரு என்ன சொல்றேங்க, அது தேவையில்லாத எனக்கு ஒரு வேலை இது.
ஆ
நான் போய் போய் வாலண்டரியாக போய் நல்லது சொல்லி அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க உடம்புக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, அவங்க நல்லதுக்காக சொல்லி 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 நான் தான் கெட்ட பேர் வாங்கி தலையில வாங்கி அதை சுமந்துட்டு இருக்கிறேன். வேண்டாம். நான் நல்லதுக்கு சொன்னேன், நேரத்தில் போயிட்டு நேரத்தில் வாங்கன்னு சொன்னேன். இப்போ அதுதான் பெரிய பிரச்சனையாகி மாறி இப்போ நான் ஏதோ அவன் கெடுதலுக்கு சொன்ன மாதிரி எல்லாம் திரும்புதுங்க.
ஆமாம்
நல்லது சொன்னோம்னா அது திரும்பி எனக்கு வந்து கெட்டதா வருது. என்னடாங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு நல்லது சொல்றது தப்பாடாங்கிற மாதிரி. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்களுக்கு ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கான். நீ ஒன்னே நான் இப்போ நான் சொல்றதா இருந்தா கேட்கற மாதிரி இருந்தா நான் சொல்ல.
ஆமாம்
இப்போ அப்பாவுக்கு நான் சொல்றது ஒண்ணு கேட்கறத தாண்டி நான் சொல்றது புரியுது, புரியணும்.
ஆமாம்.
இப்போ நான் ஏன் லேட் நைட் வர வேணாங்கிறதுனா ரோடு சரியில்லை, இருட்டில் வரணும், இதெல்லாம் வயசானவங்க, இதெல்லாம் இதுதான்.
இருட்டில் வரணும்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா அது புரியணும். அந்த புரியிற கெப்பாசிட்டி கூட இல்லாதவங்களுக்கு நான் ஏன் சொல்லணும்? அதை சொல்லி எனக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு எந்த பிரயோஜனம் வேண்டாம். அவங்களே அதை ஃபாலோ பண்றதில்ல, திருப்பி எனக்கு கெட்ட பேர் வருது. அதனால நான் இப்படியே இருந்துக்கிறேன். அவங்க என்ன பண்றமோ பண்ணிக்கிட்டேன். அவங்க அவங்க தலையெழுத்து அவங்களே எழுதிக்கிட்டேன். நான் எந்த இதுவும் பண்ற எனக்கு அது அதான் சொல்றேன், எனக்கு தேவையில்லாத வேலை அது. நான் இத்தனை நாள் வந்து ஐயோ நல்லா இருக்கணும், இது இப்படி இது தப்பு இது நல்லதுன்னு போய் போய் சொல்லி வேண்டவே வேண்டாம். இனிமேல் அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். சரியா?
சரி, நம்ம சொன்னால் கேட்குற மாதிரி தான் சொல்ல, கேட்கலன்னு என்ன பண்ணுறது?
அதில் விட்டுற வேண்டியது. நீ ஏன் பேசிட்டு இருக்கிறீல்ல, அது வரைக்கும் சரி.
நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
நான் அப்படியே ஓரமாக அவ்வளோதான்.
நானும் இது நல்லதெல்லாம் சொல்கிறதில்ல. சாப்பாடு வேணுமா என்னென்னு செய்யுது, அதோட சரி, வேறு எதுவும் கேட்குறது.
நான் என் ரூமுக்குள்ளே என் வேலையை பார்த்துட்டு, இல்லையா என் அடுத்து என்ன கோழிகள் பார்க்கணுமா, இல்லை என் லேப்டாப் சர்வீஸா என்ன என் வேலையோ அதை நான் பார்த்துட்டு போயிடுறேன். சரி வா, டைமு இன்னும் டைம் இருக்கா?
நான் என்னோடய வேலையை நான் பார்த்து போயிடுறேன். டைம் இருக்குது, அதனால தான் கொஞ்சம் ஆயா உட்காந்துட்ருக்கிறேன்.
சரி ஓகே, சரி ஓகேம்மா.